நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கட்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் சிறப்பு அம்சங்கள். தமிழ் புத்தாண்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்களுமே நம்மளுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கான வழிபாடு, ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு அம்சங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்கும். தமிழர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, மீளாத கடன் பிரச்சனை, போ போராட்டமான பிரச்சனைகள், எதிரிகளால் சூழ்ச்சிகள் அப்படி இருக்கிறவங்க பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதை பின்பற்றலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளுடைய முருகன் வழிபாடை பின்பற்றுங்க. கடன் சுமை, தீராத வியாதி, அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் வழிபாடை நீங்கள் பின்பற்றீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சிறப்பான வருடமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உள்ள கிரக நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம வந்து உங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே நம்ம சித்திரை மாதமாக எடுத்துக்கிறோம். சித்திரை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதையும் இங்கு அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஏன்னா சூரியன் மேஷ ராசியில் தான் உச்சம் பெறுவார். ஸோ மேஷ ராசியில் சூரிய பகவானும், ரிஷப ராசியில் ஆரம்பத்தில் குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள போயிடுவார். கடக ராசியில் செவ்வாய், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னியிலும், அதுக்கடுத்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறார். அதே போல் ராகு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும், அதுக்கு பிறகு கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆவார். தற்போதுதான் சனி பகவான் உள்ளே மீன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறார். இரண்டரை வருட காலம் மீன ராசியில் தான் சனி பகவான் பயணம் செய்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் மீன ராசியிலும் புதன் பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். சந்திர பகவான் இரண்டரை நாள் ஒரு முறை என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். இது பொதுவான விஷயங்கள். ஸோ இப்போ இந்த நிலைகளில் கிரகமைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்களை மிக துல்லியமாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்களுக்கு இன்னும் ஒரு கருத்து வைக்கிறேன். என்னென்னா ஸோ என்னென்னா நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பதிவிடு பதிவிட தான் உங்களுக்கு மேலும் மேலும் ஜாதக ரீதியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கும்பொழுது உங்களுடைய அன் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக அதிகமான நபர்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன். மனதில் உறுதி வேண்டும், வாழ்க்கையிலே வெற்றி நடை போட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துடன் தற்போது எப்படா நான் வாழ்க்கையில வெற்றி பெறுவேன், ஏழரை வருஷமா ஏழரை பிணியில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன், துயரப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஏழரை வருஷமா நான் எங்கெங்க இருந்தேனே நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தத்திலும் கவலையிலும் பயணிச்சு வந்த அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் மாற்றத்தை சனி பகவான் மூலமாக உறுதியாக நீங்க பெற போறீங்க. மாற்றம் உங்களுக்கு தற்போதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனிமே வெற்றி நடைபெறக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு என்பதை இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். உங்களை பார்த்து எத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு என்னங்க நீங்கள் ராசியாக இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்க, கவலைப்படவே தேவையில்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு இருப்பாங்க. ஆனால் உங்கள் பிரச்சனையை போல உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் அப்படியே மனசுக்குள்ள அப்படியே வருத்தத்தோடு இருந்துக்கிட்டு வெளியே சிரிச்ச முகமாக சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. வேற வழி இல்லைல்ல, நம்ம இங்கே நடிகனாக தான் வாழ்ந்தாகணும்னு சொல்லி உங்களை உருவாக்கிட்டாங்க. ஏழரை வருஷமாக உங்களை ப அதனை பட்டி தொட்டி டிங்கரி எல்லாம் பார்த்து தான் உங்களை கூட இருந்தவங்களாம் செதுக்கியிருக்காங்கல்ல. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாச்சும் கற்றுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணும் உண்மையிலேயே. ஏன்னா அப்படித்தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, நீங்கள் அவ்வளோதான் கவலைப்பட்டீங்க, ஆனால் வெளியே காட்ட மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கர்மா அப்படின்னு சொல்லி நீங்களே ஏற்றுக்கிட்டு தான் வாழ்ந்தீங்க. இந்த போராட்டம் இனிமே முடிவுக்கு உண்டு. இந்த புத்தாண்டு முதல் புத்துணர்ச்சியாக செயல்படக்கூடிய ஆற்றல் மகராசி என்பதற்கு உறுதியாக உண்டு. நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தால் கூட நீ தான் பேசுறதுன்னு சொல்லி உங்களை குற்றத்தை சுட்டுவாங்க.
நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம், எதுக்குடா நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம இந்த பிரச்சனை விட்டு வெளியே வந்துடுவோம். நீங்கள் கடந்த ரெண்டரை வருஷமாக போராடினீங்க. ஆனால் வீமுக்குனே உங்களை கொண்டு போய் கொண்டு போய் பிரச்சனைகளை மாட்ட வச்சுருப்பாங்க. நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை. அதுவும் இந்த கடந்த ஒரு டிசம்பர் எண்டுலேருந்து உத்திராட நட்சத்திரக்காரங்க படுற பாடு பெரும்பாடு, ஏண்டா இருக்கேங்கிற ஒரு போராட்டத்தை சந்திக்காங்க. உத்திராடத்துக்கு எண்பது சதவீதம் போராட்டம். மகர ராசி நேயர்களுக்கு கடந்த பன்னெண்டாம் மாதத்துலேருந்து டிசம்பர் பன்னெண்டுலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் பன்னெண்டாம் மாதத்திலிருந்து உறுதியாக இப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மே வரையுமே அந்த போராட்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் புத்தாண்டுலேருந்து கொஞ்சம் மாற்றம் உண்டு, ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். கவலை இல்லாத வாழ்க்கை. புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு படிப்படியாக ஏற்றம், ஜூன் மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் என்னெல்லாம் நினச்சி இதை செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாம் இனிமேல் செஞ்சு முடிப்பீங்க, கவலைப்படாதீங்க. வெளிநாடு யோகம் உறுதியாக உண்டு. வெளிநாட்டில் போய் காலை வச்சுட்டு வந்துட்டேன், இந்த நிலாவில் போய் காலை வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி வெளிநாடில் இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்தில் க நீங்கள் வந்து கட்டாயமாக இருக்கிற இடத்த விட்டு வெளிநாடு போய் சுற்றுலா மூலமாகவோ அல்லது பொருளாதாரத்துக்காகவோ நீங்கள் கால் வைக்கிறதுக்கான அமைப்பு கிரகங்கள் ரீதியாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் உறுதியாக வெளிநாடு எழுதி வச்சுக்கோங்க, உறுதியாக வெளிநாடு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகேவா? அதுக்கு உங்களுக்கு ராகு பகவான் சுய ஜாதகத்தை சப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய தசாபுத்தியில் ஏதாவது கிரகங்கள் அமைப்பில் தசாபுத்தி நல்ல தசாபுத்தி அமைப்பு இருந்தால் வெளிநாடு யோகம் உறுதியாக உண்டு. அதே போல் கொடுத்த காசு வரல, கொடுத்த பணத்தை வாங்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் கொடுத்த காசு உங்களை தேடி வந்துடும். பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு கட்டி பாதியோடு நின்றுச்சு, வீடு கட்ட முடியல, பாதியோடு நின்னதை செயல்படுத்த முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டீங்கன்னா இனிமேல் அதை கட்டி முடிப்பீங்க, ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. வீடு இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒத்திக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒத்திக்குன்னா எப்படின்னா ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து ஒரு மூணு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதான் ஒத்தி. ஏன்னா எங்கள் ஊர் சைடு அதை ஒத்திக்குன்னு சொல்லுவோம். சில பேர் வே வேறு வார்த்தைகளை உபயோகப்படுத்துவாங்க வேறு வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ஸோ அதை தான் சொல்ல வரேன். ஒரு மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ கொடுத்து அந்த வீடை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மூணு வருஷத்துக்கோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கோ கிரயமாக எழுதி வாங்கிக்கலாம். இதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுடைய தாயார் உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் செஞ்ச செலவு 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 இனிமேல் அந்த செலவு கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம். தாய் மாமா உறவுட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தாய் மாமா உறவுகிட்ட மட்டும் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே கவனமாக இருங்க. தாய் மாமாவை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லிடுங்க. ஏன்னா அவர் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு உங்களுடைய அமைப்பு ரீதியாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி தாய் மாமாவுக்கு பிரச்சனை வருதுன்னா தாய் மாமா வந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் வழிபாடை கட்டாயமாக பண்ண சொல்லுங்கள், அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சொல்லுங்கள். தாய் மாமாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கட்டாயமாக இந்த வழிபாடை பண்ண சொல்லுங்கள். வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வியாபாரத்தில் வெற்றி பெறுவீங்க. சொந்த தொழில் புதிய புதிதாக தொடங்குவதற்கான வாய்ப்புண்டு. லாபங்கள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்றமான வாழ்க்கை, ஏற்றமான சூழ்நிலைகள் அதிகமாக கொடுக்கின்றன. இந்த காலகட்டங்களில் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும்? அதாவது ஒரு அறுபது சதவீதம் கிடைக்குன்னா அல்லது எண்பது சதவீதம் கிடைக்குன்னா ஒரு வழிபாடு மூலமாக இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்ல, பிரச்சனையை குறைச்சிக்கலாம்ல. அப்படி பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தி பகவானை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அவர் செல்வதனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு செய்யுங்க. கொண்டக்கடலை மாலை வந்து நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு நீங்கள் வந்து மாலையாக போடுங்க. அதேபோல் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டும் என்றால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி உண்டு. வயிறு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்காக தான் நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஸோ கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அரசாளும் தன்மை உறுதியாக ஏற்படும் என்பதை குறிப்பிடுகிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது மனதார வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி.